அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் டேய் நான் கோபப்பட்டு எந்திரிச்சா என்னை உட்கார வைக்கிற அளவுக்கு இருக்கணும் உங்கள் பாட்டு அதை விட்டுட்டு எனக்கு கோபத்தை அதிகப்படுத்துகிற மாதிரி பாட்டை பாடிடாதீங்க ஆமாம் புரியுதா நல்லாவே புரிஞ்சிடுச்சு கோச்சா இன்றைக்கே பாட்டை ரெடி பண்ணிடுறோம் கோச்சா கொச்சா எந்த ஹோட்டலில் ரூம் போட்டு பாட்டு ரெடி பண்ணலாம் கொச்சா என்னது ஹோட்டலில் ரூம் போட்டு பாட்டு ரெடி பண்ணுறீங்களா ஏண்டா ஒட்ட கங்கை மரனை பாட்டு எழுத வச்சு இளையராஜாவை டியூன் போட சொல்லிடுவீங்க போல இருக்கு எல்லாத்துலேயும் நமக்கு செலவு வைக்க பார்க்குறானுங்களே ஐயா ஆ டேய் உங்களால் ரெடி பண்ண முடிஞ்சா பாட்டு ரெடி பண்ணுங்க இல்லைன்னா எனக்கு பாட்டே வேண்டானடா கொச்சா நாங்கள் பாட்டை ரெடி பண்ணதுக்கப்புறம் நீங்கள் கேட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அப்பாடா ஒரு வழியை இவங்க கிட்டேருந்து தப்பிச்சாச்சு கொச்சா சென்னையில் சம்பவம் பண்ணாமல் நம்மளால் வாழ முடியுமா ஆஹா இப்போதான் என் கோபத்தை அடக்கிறதுக்கு பாட்டு ரெடி பண்ணுங்கடான்னு சொன்னேன் அதுக்குள்ளே சம்பவத்துக்கு வந்துட்டாங்க ஐயா ஆ டே இது சென்னட திருவுக்கூறு ரவுடி இருக்கான் புரியுதா யார் ரவுடி யார் நல்லவன்னு இங்கே கண்டுபிடிக்கிறது கஷ்டம் அது மட்டும் இல்லை தெருவு ஏரியா சந்து பொந்துன்னு ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு ரவுடி அந்த ரவுடி இந்த ரவுடி வந்த ரவுடி போன ரவுடின்னு இங்கே ஆயிரத்தெட்டு ரவுடிங்க இருக்காங்க நான் சென்னைக்கு புதுசு புரியுதா அதனால் யார் என்னங்கிறத தெரிஞ்சு தான் மோதணும் ஆழம் தெரியாமல் காலை விட்டுட்டு அப்புறமே ஆரஞ்சு பழம் சாப்பிட்டுட்டு ஆஸ்பத்திரியில் கிடக்கக்கூடாது புரியுதா ஏற்கனவே அடுத்த வரைக்கும் போதும் புரியுதா கோச்சா அப்போ எப்படி நாம் சாப்பிட்றது அறிவு கட்டவனே எப்படி சாப்பிட்றதுன்னு கேளுடா சாப்பிட்றதுலேயே இருக்கேடா நாம் தான் ஓசிலேயே சாப்பிட்டு பழகிட்டோமே கோச்சா நாம் யாருங்கிறத சைலண்ட்டாக சொல்லி புரிய வச்சு சாப்பிடுவோம் போதுமா கொச்சா ஒரு சின்ன டவுட்டு உன் சைஸுக்கு சின்ன டவுட்டு தான் கேட்க முடியும் கேளு ஒருவேளை உங்களுக்கு கோபம் வரையில் நாங்கள் பாட்டு பாடாமல் போயிட்டா அருமையான கேள்வி எங்கே கேட்காமல் இருப்பீங்களோன்னு நினச்சேன் கேட்டுட்டேன் சொல்கிறேன் கேட்டுக்கங்க ஒருவேளை நீங்கள் பாட்டு பாடாமல் இருந்தால் அந்த கோபத்தை அப்படியே உங்கள் நாலு பேர் மேலேயும் காட்டி சின்ன பின்னமாக்கிடுவேன் ஏன் குச்சா இதே கோபத்தை பெரிய பெரிய ரவுடிங்க மேலே காட்டலாமே எதுக்கு பாட்டு பாட சொல்கிறீங்க ஆஹா நாம் உயிருக்கு பயந்து ஒரு முடிவு எடுத்த இவனுங்க அதை ஏற்றுக்கவே ஐயா ம் இதை எப்படி வெளிப்படையாக சொல்கிறது ம் நம்மளை அசிங்கமாக நடப்பாங்களே முடிஞ்ச வரைக்கும் மெயின்டைன் பண்ணுவோம் இன்னும் கொஞ்சம் நல்ல நாம் இங்கே ஃபார்ம் ஆகிட்டா எல்லாமே சரியாக போய்டும் கோச்சா டேய் ஃபார்ம் ஆகணும் மேடா கஷ்டமே உங்கள் கோபத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் ஃபார்ம் ஆகிடுவீங்க கோச்சா ஆஹா வளைச்சி வளைச்சு நம்மளையே பழி கொடுக்கறதுக்கு துடிக்கிறானுங்களா இவனுங்களை வச்சிக்கிட்டு இந்த சென்னையில் எப்படி சமாளிக்க போகிறேன்னே தெரியலையே ஐயா அப்பாடா ஒரு வழியா என்னை பற்றியும் நான் கோபப்பட்டதால் என்ன நடந்துச்சுங்கிறதையும் இப்போ எல்லோரும் தெரிஞ்சிருப்பாங்க இனிமே நம்ம ரூட்டு கோபம் வரும் ஆனால் வராது அதைந்தான் பார்த்துருவோமே யார் அது நான் தான் கோச்சா உன்னோட மனசாட்சி ஆஹா மனசாட்சியும் நம்மளை உசுப்பி விடுது ஐயா ம் இங்கே பாரு கோச்சா நீ ஒரு பெரிய பொய்யை சொல்லி உன் டீமை நம்ப வச்சிருக்க அந்த பொய் வெளியே தெரியல உன்னோட வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரும் ஆஹா பொய் வெளியே தெரிஞ்சால் நம்மளை பொழந்தில்லையா கட்டுவாங்க ஆனால் மனசாட்சி மாற்றம் வரும்னு சொல்லுதே சரி அதையும் தான் பார்த்துருவோமே மனசாட்சி சொன்னால் அது சரியாக இருக்கும் ஆமாம் ஆமாம் மனசாட்சி நான் இன்னும் எத்தனை வருஷத்துக்கு ரவுடியாகவே இருக்கிறது அதை சொல் ஆஹா என்னது கேள்வி கேட்டதும் மனசாட்சியை மறைஞ்சு போயிடுச்சு அப்படின்னா கடைசி வரைக்கும் நமக்கு இந்த ரவுடி தொழில் தானா ஆஹா பதிவை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காமல்ப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்